எனினும் ஒரு சிலரது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அமைவாக தங்களிடம் பெறும் அனாமதேய கடிதங்களுக்கு முன்னுரிமை அளிப்பது மட்டுமன்றி பாடசாலையில் விசாரணை மேற்கொள்வதனூடாக எமது சிறார்களது கல்வி செயற்பாடு மட்டுமன்றி எமது பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களது மனங்களை நோகடித்து வருகின்றமை மிகுந்த வேதனை அளிக்கிறது.
அதிபரையும் ஆசிரியரையும் உளவியல் ரீதியாக பல தாக்கங்களுக்கு தொடர்ச்சியாக உட்படுத்தி ஒரு சுமூகமான ஒரு கல்வி செயற்பாட்டினை நடத்த விடாது தவறுகின்றார்கள். ஒரு நல்ல தண்ணி, ஒரு
கட்டவேலி பள்ளிக்கூடம் எப்படி இருந்த பள்ளிக்கூடத்தை எப்படி உருவாக்கி போட்டு வந்த மனுஷன்.
சார் இவர் வந்த பிறகு இப்படி முன்னேற்றமாக கிடக்கு.
மற்ற ஒரு தண்ணி கூட, குடி தண்ணி வசதி கூட இல்லை.
ஒரு சில இதால வந்து
வளையம்ல அங்கே இருந்தால் எடுக்கிறோம். நாங்கள் வளையமானதாலே அங்கே பொமிஷன் எடுக்கணும், எடுத்துட்டு தரணும். நான் முதல் நாள் எந்த இதுக்கு வந்த நேரமே அந்த காப்பெட் பிள்ளைகள் இருந்து கிளம்பினா பின்னுக்கு முழுக்க டஸ்ட். அப்போ காப்பெட் வேண்டி தரப்போன்னு சொல்ல வளையத்துல நான் பெர்மிஷன் எடுத்து தரணும்னு சொல்லி ஒரு 2-3 மாசத்துக்கு பிறகு பெர்மிஷன் எடுத்தா பிறகுதான் நாங்கள் 4 பேர் நாங்கள் படிக்க இல்லை.
அதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். பெட்ரோல் வண்டி கொடுக்குறோம்.
எங்கண்ட
7ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு படிக்க நான் நினைச்சது என்ன முதல் மாத சம்பளம் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கணும் சொல்லி. அப்படித்தான் நாங்கள் பள்ளிக்கூடத்தை நேசிக்கிறாங்க. உண்மையா நேசிக்கிற ஒரு ஆள் இப்படி செய்யாது இந்த பள்ளிக்கூடத்துக்கு.
உங்களோட மயரை தாங்க.
இல்ல இல்ல இல்ல, இப்ப என்னன்னா சார், பப்ளிக்கா எல்லாருக்கும் தெரியும்.
மகளிர் தாரம் சார், நீங்களாம் இதுக்கு ஒரு தீர்க்கமான
வீட்டை வடி வீவினம் சார். நாங்கள் எல்லாம் பிள்ளைகளை ஸ்கூலை நம்பி தானே விட்டுட்டு
இன்னைக்கு எங்கட யோசிங்க அப்படி என்ன இந்த
ஸ்கூலை நம்பிதான்
போறோம்.
பள்ளிக்கூடத்தை அடிபட்டு கொண்டு சேர்க்கிறோம். இந்த எத்தனை பேர் அடிபட்டு சேர்க்கிறோம்.
எவ்வளவு பிள்ளைகள் வந்து நீங்கள் கோட்டத்திலே வந்து பள்ளிக்கூடத்துக்கு அட்மிஷன் கொடுக்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவீங்க சார்.
சேர்த்து போட்டு நாளைக்கு அந்த பிள்ளையோட படிப்பு டீச்சருக்கு வந்தோன்னா மைண்ட் உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போவீங்க, உங்களுக்கு வீட்டோட பிரச்சனை நீங்கள் வேலையில வந்து இந்த நிம்மதியாக செய்ய மாட்டீங்க.
இப்ப டீச்சர்ஸே போயில்லை.
அதே மாதிரி அந்த பிள்ளை டீச்சர் படிப்பிக்க மைண்ட் ரிலாக்ஸாக தான் பிள்ளை படிப்பிச்சா பிள்ளைக்கும் சந்தோஷம். பிள்ளைக்கும் டீச்சர் மாதிரி படிப்பிப்பா. இது ஒவ்வொரு நாளும் என்ன இதுல இருந்துருது
இன்றைக்கு மாகாணம் வருமோ, வலயம் வருமோ, கவர்னர் ஆபீஸ் வருமோ, யார் விசாரணைக்கு வருவினம் பண்ற சிந்தனை தான் இது.
எத்தனை லெக்சர் சார் வந்து
இல்ல 6:30க்கு நாங்கள் ஒரு வகுப்புக்கு
அவ்வளவு தூரத்துக்கு தான் பிரச்சனை. ஒரு அனாமதேய கடிதத்தை வச்சுக்கொண்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இங்க இப்ப இதே நாங்கள் தாரோம்.
அனுமதி சார்.
இந்த அனாமதேய கடிதத்துக்கு எதிராக நாங்கள் தாரோம்.
இன்றைக்கு இந்த
அதே மாதிரி எடுங்கோ நீங்க விசாரணை.
டீச்சர் மாண்டே படிப்பிக்க இருக்கிறான்.
அதைத்தான் நாங்கள் சொல்றோம்.
இப்ப அடுத்த பட்சம் குழப்பப்படுதല്ലോ சார்.
அது பாதிக்கப்படவில்லை.
இல்ல எல்லாமே பிள்ளைகள படிப்பு தான் குழம்புது சார்.
இப்ப எங்கண்ட பட்ச
அதனாலதான் நாங்கள் இதா நிக்கிறோம். என்னன்னா நீங்க எல்லாம் சரியான முடிவெடுத்து
இல்லை, நான் முதல்ல கொம்பளை
இல்ல மற்ற சார், இந்த இப்படியான நியூஸுக்கு எதிராக அதிபர் அபிவிருத்தி
மேலே இருந்து வார கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கணும் சார்.
போட்டு
சங்கம்
ஓ,
அவமானப்படுத்தலாம்.
இல்ல, அதுதான் அதுக்கு ஒரு நாங்க கேஸ் போட்டாச்சு.
இப்ப இவ போட்ட அதான் சார். இல்ல, மற்றது இவ போட்ட உண்மையா ஹெட்லைன்கள் போட்ட எல்லாத்தையுமே அதையே அதை ஒரு பொய்யாக மாதிரி தான் இந்த நியூஸ் அதுக்காக உச்சக்கட்டமா போய் செய்யணும். இதை கடைசி இதோட நிப்பாட்டணும். இதுக்கு மேலே எதுவும் செய்யறேன்னு சொன்னேன்.
இல்ல இப்ப நாங்களும் இப்ப அந்த
இல்ல, அது அவைக்கண்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது.
அது கேஸ் ஃபைல் பண்ணி போட்டாங்க.
ஒன்று மீடியாவில அந்த பேர் போட இல்லையே தவிர
என்ன சொல்லுங்க சார், இப்ப எங்கண்ட
இல்ல
மற்றபடி யார் பேர்
பிள்ளைகள் 5 மாதம் தான் நாங்கள் நேரம் குழப்பிட்டு அதுக்குள்ள ஒரு குழப்படிக்க பள்ளிக்கூடம் மூட வைக்கிறேன்னா இப்ப பாதிக்கப்படுறது பேரண்ட்ஸ் இல்ல, பிள்ளைகளோட எதிர்காலம்.
இப்ப இல்ல மீடியாக்கு இல்ல மற்ற சார் பாருங்க, இப்ப ஒரு 3 வருஷமா எங்களோட பள்ளிக்கூடம் வடமராட்சியில நம்பர் 1 பள்ளிக்கூடம்
நாங்கள் அதைத்தான் விரும்புறோம். நாங்கள் ஒவ்வொன்றும் உண்மையா நாங்கள் செய்ய வர்றது, ஒவ்வொரு தேவைப்பாடையும் செய்ய வாரது அதை நோக்கம்தான். என்னன்னா வடமராட்சியில எங்களோட பள்ளிக்கூடம் பெஸ்டா இருக்கும்.
நாங்க மாடல் ஸ்கூல் ஆக்குறோம், மாடல் ஸ்கூல் ஆக்குறோம்னு சொல்லி கடைசியா எப்படி ஆக்கி விட்டு
அதுதான்
மற்ற பள்ளிக்கூடங்களுக்கும் வெவ்வேறு செய்யறதை அனுமதித்து வெவ்வேறு செய்யணும் தானே.
கிடக்கு. இல்ல, அப்படியே பழைய மாணவர் சங்கம் இருக்கு, STC இருக்குது, எல்லாமே நாங்கள் செய்யறதுக்கு தானே இருக்கிறோம், செய்யத்தானே வேணும்.
எல்லாரும் செய்யணும் தானே சார்.
எங்கட பிள்ளைகள் கம்ஃபர்டபுள்.
jaffna பக்கம் எல்லாம்
நாங்கள் ஒவ்வொரு தரும் விருப்பின் பேர்ல கையெழுத்து வச்சு கொடுத்துருக்கோம்.
ஏன் சார் இப்ப
நாங்களா தான் கேட்டு செய்கிறோம்.
அவர் சரஸ்வதி சிலையே
என்ன செய்யணும்?
தான்.
தந்த சொந்த காசுல செய்து கட்டி கொடுத்தவர்.
சரஸ்வதியில நான் கட்டியிருக்கேன் சார். உண்மையாக சார் ஒத்துழைப்பு பயங்கரமே. அது சிலையர் அந்த சிலையை சொல்லுவீங்க, நான் அந்த அவருக்காண்டி காய்க்கிறேன் சார்.
மற்ற அந்த வகுப்பு எடுக்கக்கூடாத பிரச்சனை.
இல்ல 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 சரஸ்வதியில காட்டினேன் இங்கே.
இல்ல சார், இங்க சரஸ்வதி சிலை அவர் தனி ஒரு ஆள் தான் செய்து கொடுக்கிறார். 3:30 4 மணி மட்டும் அவரே நின்று எல்லாம் அதான்
இல்லையா இல்லையா சார்.
ஆனா சார் இதை விட ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் சார்.
வரையினம் அடிக்க முடியல.
அந்த ரிலீஃபுக்கு அதிபர் தான் பாடம் எடுக்க வேணும்.
அதிபர் மட்டுமே கூட என்ன சார், அதுவும் ஒரு இதான் எழுதி கொடுத்துருக்கணும்.
கம்ப்ளைனா போடினோம் சார். அதை சார் எங்களை செய்யணும். நாங்கள் வேற விரும்பி கேட்கிறோம் பேரண்ட்ஸ்.
அதையும் சார் ஒரு இதான் எழுதி கொடுத்துருக்கணும். பாப்பேன் நாங்கள்
என்னடா சார் ஒரு ஆளிட்ட
இப்போ நாங்கள் கேட்குற கேள்வி, இந்த பிரச்சனையை தீர்க்கணுமெண்டா ஒரே ஒரு முடிவு என்னுடைய அதை பார்க்குறேன். ஆனால் பாடசாலைன்ற ஒரு முக்கியமான விஷயத்தை அதிபருக்கு தெரியாமல் எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தது, அதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுக்கும்.
பிள்ளையானது
இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட், எழுதி கொள்ளும்.
விரிவாக எழுதித்தாங்க.
அது தனிப்பட்ட முறையில் இன்றைக்கும் எங்களுக்கு கவர்னர் வாய்ஸ் கேட்க போகுது. நான் அதில் எல்லா விஷயமும் கொடுப்பேன், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் எங்களை போராட்டம், நீங்கள் ஒரு இதுக்கு ஒரு இமீடியட்டான தீர்வு தரணும். தந்தால் தான் அந்த போராட்டம் முடியும். 9 மணிக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் இதில் வருவீங்க.
நன்றி.
நான் வந்து வடமராட்சி இந்து ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவியின் பெற்றோர் என்ற வகையில் இன்று உங்களுக்கு இந்த விளக்கத்தை தர விரும்புகின்றேன். எமது பாடசாலை தொடர்பாக சில காலங்களாக அனாமதேய கடிதங்கள் பல திணைக்களங்களுக்கு அனுப்பப்பட்டு பல திணைக்களங்கள் அது தொடர்பான விசாரணைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருவதால் எமது ஆசிரியர்களும் அதிபரும் மன உளைச்சலுக்கு உள்ளாவது மட்டுமன்றி நேற்றைய தினம் பல மீடியாக்களில் எமது பாடசாலையில் துஷ்பிரயோகம் நடைபெறுவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகவும் எமது விடயத்தை முன்வைக்கும் முகமாகவுமே இந்த சந்திப்பொன்றை நாங்கள் மேற்கொண்டு இன்றைய தினம் எமது பேரணி ஒன்று வடமராட்சி வலயத்துக்கு சென்று எமது மகையர் ஒன்றினை கையளிக்க இருக்கின்றோம். தற்சமயம் பாடசாலையிலிருந்து நாங்கள் வடமராட்சி வலயத்துக்கு செல்வதற்காக இருக்கிறோம். அதாவது இது தொடர்பாக ஏற்கனவே இந்த பாடசாலையில் நடைபெற்ற கூட்டத்தில் வலயத்துக்கு நாங்கள் அறிவித்திருந்தோம். தற்பொழுதும் இதைத்தான் நாங்கள் எங்கே முன்வைக்கின்றோம். நேற்று வந்த மீடியாவில் கூட ஏற்கனவே இருந்த பழைய மாணவர் சங்கத்தின் profile picture, Facebook profile picture அது கையாளப்பட்டது. ஆகையினால் இதற்கான ஒரு சரியான தீர்வை திணைக்களங்கள் தர வேண்டும் என்பதற்காகவே இன்று இந்த பெற்றோர்கள் இங்கே கூடியிருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு அறிய தர விரும்புகின்றோம். மாகாணம் ஊடாக மாகாண பணிப்பாளர் கல்வி திணைக்களம் வடமாகாணம் ஊடாக வலய கல்வி பணிப்பாளர் வடமராட்சி வலயம். வடமராட்சி இந்து ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயில்கின்ற மாணவர்களது பெற்றோர்களாகிய நாம் எமது பாடசாலை தொடர்பாக குறுகிய காலமாக சில இடர்பாடுகளை சந்தித்து வருகின்றமை தாம் அறிந்த விடயமே. எனினும் ஒரு சிலரது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அமைவாக தங்களிடம் பெறும் அனாமதேய கடிதங்களுக்கு முன்னுரிமை அளிப்பது மட்டுமன்றி பாடசாலையில் விசாரணை மேற்கொள்வதனூடாக எமது சிறார்களது கல்வி செயற்பாடு மட்டுமன்றி எமது பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களது மனங்களை நோகடித்து வருகின்றமை மிகுந்த வேதனை அளிக்கிறது. எமது பாடசாலை தொடர்பாக அனாமதேய கடிதம் வருவது மட்டுமல்லாது அவர்களின் கல்வி செயற்பாடானது வெளியாட்களின் தலையீடின்றி இடம்பெற வேண்டும். பாடசாலையின் நன்மதிப்பானது இறுக்கமாகவும் கட்டுக்கோப்புடனும் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். எமது பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களது தன்னலம் அற்ற சேவையினை இன்று வரை வழங்கி வருகின்றனர். இச்சேவை தொடர நல்லதொரு சூழ்நிலையினை உருவாக்கி தர வேண்டும். எமது பாடசாலையின் நிர்வாக செயற்பாட்டிற்கு எதிராகவும் மாணவர்களது கல்வி அபிவிருத்தி போன்றவற்றுக்கு எதிராகவும் பாடசாலையின் நன்மதிப்பை பேணிக்கப்பட்ட தனியார் செய்தி சேவையின் முன்னாள் பழைய மாணவர் சங்க பேஸ்புக் ப்ரொஃபைல் போடப்பட்டதை நான் ஏற்கனவே அறிய தந்திருக்கின்றேன். அந்த விடயத்தினையும் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன். பாடசாலையின் நன்மதிப்பினை பாதுகாக்க தவறியவர்களின் மேல் நாம் மேற்கொள்ளவிருக்கும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு தங்கள் திணைக்களங்கள் நிறைவான ஆதரவினையும் தந்துதவ வேண்டும். இக்கோரிக்கைக்கான தீர்வினை உடனடியாக எமக்கு தந்துவீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
நான் திருமதி விமல்ஷினி நிமல்ராஜ், பழைய மாணவர் சங்கத்தின் உப செயலாளராக பதவி வகிக்கின்றேன். எமது பாடசாலை தாயினை மிகவும் ஒரு இழிவான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான செயற்பாட்டினை சில விசாமிகள் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். எமது பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு சுமூகமான கல்வி செயற்பாட்டினை வழங்குவதனை ஏனைய கல்வி திணைக்களங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதிபரையும் ஆசிரியரையும் உளவியல் ரீதியாக பல தாக்கங்களுக்கு தொடர்ச்சியாக உட்படுத்தி ஒரு சுமூகமான ஒரு கல்வி செயற்பாட்டினை நடத்த விடாது தவறுகின்றார்கள். அவ்வாறான செயற்பாட்டினை தொடர்ச்சியாக மேற்கொள்பவர்களுக்கு எதிராக வலய கல்வி திணைக்களம் எதிரான ஒரு நடவடிக்கையினை ஏற்படுத்தி எமக்கு சுமூகமான ஒரு நிலைமையினை ஏற்படுத்தி தர வேண்டும். இது திட்டமிட்டு தங்களுடைய விருப்பு வெறுப்புக்கு அமைவாகத்தான் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்படுகின்றதே ஒழிய பாடசாலையில் அவ்வாறான எந்த ஒரு மோசடி நிகழ்வுகளும் இடம்பெறுவதில்லை. வலயக்கல்வி பணிப்பாளரினுடைய அனுமதியினை பெற்றே ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றது. பழைய மாணவர் சங்கமாகிய நாங்களும் பாடசாலைக்காக பல அபிவிருத்தி செயற்பாடுகளினை தொடர்ச்சியாக செய்த வண்ணம் இருக்கின்றோம். அந்த செயற்பாடுகளினை பொறுக்க முடியாத சில விசமிகள் தான் இத்தகைய இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். எனவே நாம் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது யாதெனில், எமது இந்த வடேந்து ஆரம்ப பாடசாலையில் ஒரு முறையற்ற செயற்பாடுகளோ மோசடிகளோ எந்த விதத்திலும் நடைபெறவில்லை என்றதையும், நாங்கள் தொடர்ச்சியாக பாடசாலையோடு இணங்கி செயற்பட்டு வருகின்றோம் என்றும், நாம் ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் அதிபருக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டுமே ஒழிய அவர்களை பிறழ்வாக நெறிப்படுத்துவதை நாங்கள் தவிர்க்க வேண்டும். எனவே அதிபர் ஆசிரியருக்கு நாங்கள் சேர்த்து அவர்களோடு கரம் சேர்த்து பாடசாலையின் உயர்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் தொடர்ச்சியாக ஆதரவாய் நல்குவோம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
செமிகளை வெளியேற்று.
தந்தானே கண்டுபிடி.
வெளியேற்று, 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 வெளியேற்று.
வலியமே எங்களுக்கு தீர்வு தேவை. வலியமே இன்று தீர்வு எங்களுக்கு தேவை.
வலிமே இன்று எங்களுக்கு தீர்வு தேவை.
வலியமே இன்று எங்களுக்கு தீர்வு தேவை.
வலியமே இன்று எங்களுக்கு தீர்வு தேவை.
உரிய ஆளுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடு.
பாடசாலையின் நற்பெயரை கெடுக்காது. பாடசாலையின் நற்பெயரை கெடுக்காது.
கெடுக்காதே, கெடுக்காதே.
நற்பெயரை கெடுக்காது.
கெடுக்காதே, கெடுக்காதே.
நற்பெயரை கெடுக்காது.
கெடுக்காதே, கெடுக்காதே.
நற்பெயரை கெடுக்காது.
சுதந்திரமாக கற்க வேண்டும்.
அதிபர் ஆசிரியரை, அதிபர் ஆசிரியரை, அதிபர் ஆசிரியரை.